தண்ணீர் can supply செய்பவரின் மகள் மாவட்டத்திலே முதலிடம்.
நான் வந்து ஒரு சாதாரண குடும்பத்து பொண்ணு தான். எங்கள் அப்பா தண்ணி can business தான் பண்ணுறாங்க.
பெத்தவங்களுக்கு பெருமை சேர்த்த சிங்கப்பெண்.
தமிழில் 99, ஆங்கிலத்தில் 99, கணிதத்தில் 97, சமூக அறிவியல்லையும் சயின்ஸ்லையும் சென்டம் போட்டிருக்கேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அடுத்துள்ள அன்னவாசல் அரசு மகளிர் உயர்நிலைப்பள்ளி மாணவி நடந்து முடிஞ்ச 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுல 500க்கு 495 மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல அதிக மதிப்பெண்கள் எடுத்த முதல் மாணவியாவும் தேர்ச்சியாகியிருக்காங்க. மாணவி அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடத்துல 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்து சதம் அடிச்சிருக்காங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல 99உம் கணிதத்துல 97 மதிப்பெண்களும் வாங்கியிருக்காங்க. அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடியவங்க பல்வேறு சாதனைகளை செஞ்சுட்டு வர இந்த வேளையில நானும் அவங்களோட இணைஞ்சு மாவட்டத்துல முதலிடம் பிடிச்சது ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. தனியார் பள்ளியில படிச்சிருந்தாலும் இந்த இடத்த பிடிச்சிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. நைட் டைம் நான் ரொம்ப நேரம் படிப்பேன் அப்படின்னு ஆசிரியர்கள் தொடர்ந்து தேர்வுகள் நடத்தி மாணவிகளை தயார்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கிடைச்ச இந்த ஒரு பெருமை என்னுடைய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அரசுக்கும் பங்கு இருக்கிறதா பெருமிதத்தோட சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்களும் சக மாணவிகளும் மாணவியை கட்டி அணைச்சு இனிப்புகள் வழங்கி அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுல 100% தேர்ச்சியும் பெற்றிருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட் வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.